இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஜிக்கு ஜிக்கு என இசையை கொண்ட இந்த கலை ஆரம்ப காலத்தில் jikkattam என அழைக்கப்பட்ட நிலையில் காலப்போக்கில் மருவி சிக்காட்டம் என மாறியுள்ளது. பண்டைய காலத்தில் ஒரு ஊரில் இருந்து மற்றொரு ஊருக்கு தகவல் பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட இக்கலையை மட்டுமே நம்பி கோவை மாவட்டம் pollachi சுற்றுவட்டார பகுதியில் ஆயிரக்கணக்கான கலைஞர்கள் வசித்து வருகின்றனர். வருடத்திற்கு ஆறு மாதங்கள் மட்டுமே கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கான சூழலில் மீதமிருக்கும் ஆறு மாத காலத்திற்கு வேறு தொழிலை நாட வேண்டிய சூழலுக்கு சிக்காட்ட கலைஞர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
நான் இப்போ இந்த கலையை பழகுனது இருபத்தஞ்சி வருஷமாச்சுங்க. இந்த இது வருஷ இருபத்தஞ்சி வருஷத்துலேருந்து நான் பழகுன கலையை அடுத்தவங்களுக்கு பழகி கொடுக்கணுமென்னு சொல்லி ஸ்கூலு காலேஜு போன எல்லா பக்கமும் சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கிறேனுங்க. இந்த கலையை ப வளர்த்துறதுக்கு நான் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு இந்த கலையை ப சொல்லிக் கொடுக்கறக்காக நான் ஆர்வமாக இருக்கிறேனுங்க. ஆனால் கற்றுக்கறக்கு நிறையாவும் வர்றாங்க. ஸ்கூலு காலேஜில் ம நிறையா பக்கம் கற்றுக்குறாங்க, ஆர்வத்தோடு வர்றாங்க. கலையை ம மறுபடியும் நான் மேலும் இந்த கலையை கொண்டு போய் செலுத்துறதுக்கு இந்த கவர்மெண்ட்டு எதோ பார்த்து இந்த கலைக்கு உண்டான அங்கீகாரமாக வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பறையாட்டம், தெம்மாங்காட்டம், ஒயிலாட்டம், துண்டாட்டம் என நான்கு வகை ஆட்டங்களை கொண்ட இந்த சிக்காட்டம் கோவை மாவட்டத்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. திருவிழாக்கள் மற்றும் சடங்கு முறைகளில் பயன்படுத்தப்படும் இக்கலைகள் தற்போது வெளிநாடுகள் வரை விரிவடைய தொடங்கியுள்ளது. இசைக்கருவியை இசைத்துக் கொண்டே அதற்கு ஏற்றபடி நடனமாடும் இந்த சிக்காட்டத்தை கற்க தற்போது மாணவர்களும் ஆர்வமாக உள்ளனர்.
இது வந்து நாங்கள் எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, அதுக்கடுத்து நான், அதுக்கடுத்து என் பையன் எல்லாம் இந்த தொழில் செஞ்சிகிட்ருக்குறோங்க. ஆறு மாதம் வேலை இருக்குங்க, ஆறு மாதம் ச இருக்காதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் சாவு வீடு ஏதாச்சும் கூப்பிட்டா போவோங்க. எங்களுக்கு வாழ்வாதாரமாக அந்த அரசாங்கம் ஏதோ இடம் வசதி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்குங்க.
pollachi யை சுற்றி மட்டும் சுமார் இருபதாயிரம் கலைஞர்கள் சிக்காட்ட கலைஞர்களாக இருக்கும் நிலையில் திருவிழா போன்ற காலங்களில் மட்டுமே அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடைப்பதால் மீதமுள்ள நாட்களில் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது.
இப்போ நானும் படிச்சிருக்கிறேன், காலேஜ் முடிச்சுட்டு அதை படித்ததுக்கான வேலைக்கு போகலாம். ஆனால் எனக்கு இந்த கலையை மட்டும் வளர்த்து கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த கலையில் இருக்கிறேன். நான் இப்போ மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்துருக்கிறேங்க. அப்புறம் எங்களுக்கு என்னென்னா இந்த ஆறு மாதம் ஆறு மாதம் வேலை இருக்குது, அப்புறம் ஆறு மாதம் வேலை இருக்காதுங்க. அதனால் ஏதோ அரசாங்கமாக பார்த்து ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு எல்லா கலை நிகழ்ச்சிக்கும் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல.
சிக்காட்ட கலையை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் அவர்களுக்கு தமிழக அரசு உதவித்தொகை வழங்கி உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக pollachi செய்தியாளர் மூர்த்தி.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.